பொதுமக்களுக்கு முட்டை வழங்கிய திமுகவினர். கோவை ராஜவீதியில் நடந்த திமுக கூட்டத்தில் அங்கு வந்த பொதுமக்களுக்கு திமுகவினர் முட்டைகள் வழங்கி ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு அளித்த நிதி முட்டை என தெரிவித்தனர். திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது, கடலூர் புகழேந்தி பேச்சு. கோவை ராஜவீதியில் உள்ள மாநகர் மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு தலை குனியாது என்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் செந்தமிழ் செல்வன் தலைமை வகித்தார். இதில் மாநில தீர்மான குழு செயலாளர் நா. கார்த்திக், மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, மேயர் ரங்கநாயகி, மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், மாநில நிர்வாகிகள் வழக்கறிஞர் அருள்மொழி, நாச்சிமுத்து, மீனா ஜெயக்குமார், பகுதி கழக செயலாளர் மார்க்கெட் மனோகரன், வட்டக்கழக செயலாளர் டவுன் ஆனந்த் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் இள புகழேந்தி பேசுகையில், வரலாற்றில் திமுகவை தொட முடியாதா? திமுகவை அழிக்க முடியாதா? ஏன் திமுக இப்படி இருக்கிறது? வெற்றி பெற்றாலும் வாழ்கின்றது, தோல்வி அடைந்தாலும் வாழுகின்றது. இதுதான் வாழும் இயக்கம். சூரியன் மறைந்தாலும் மறுநாள் உதிக்கும். திமுகவை பார்த்து வடமாநிலத்தவர்கள் அச்சப்படும் நிலை உள்ளது. திமுகவை எதிர்ப்பதுதான் கொள்கை என சிலர் உளறிக் கொண்டிருக்கின்றனர். லெட்டர் பேடை அச்சிட்டுக் கொண்டு நாளை முதலமைச்சரும் சிலர் நடனமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இது திரை அல்ல. சிலர் நடனம் ஆடலாம், சண்டை போடலாம். இது திரை இல்லை. ஆடுவதற்கும் ஆண்டாண்டு காலமாக மக்களின் ஏகோபித்திய செல்வாக்கு படைத்த மாபெரும் இயக்கம் திமுக. இது இரும்பு திரை, தொட்டு கூட பார்க்க முடியாது. இது அரசியல் கட்சி இல்லை. திமுக ஒரு இயக்கம். பெண்களுக்கு முதன் முதலில் வாக்களிக்கும் உரிமையை அளித்த இயக்கம். திராவிட இயக்கத்தை தொட்டு பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சி வானதி சீனிவாசன் தனது கடமையை செய்ய தவறியவர். கோவை தெற்கில் என செய்தார். நீங்கள் வடக்கு தெற்கு என எங்கு போனாலும் டெபாசிட் கூட கிடைக்காது. எடப்பாடி பழனிசாமி ஒரு உண்மையை சொல்லி இருக்கின்றார். அவரும் அவரது அம்மாவோ ஜெயலலிதாவை போல் கொள்ளையடிப்பார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கிய நிதி முட்டை என்பதை குறிப்பிட்டு மாநிலம் முழுவதும் பொது இடங்களில் பாஜக, அதிமுக ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கிய நிதி முட்டை என்ற வாசகங்களுடன் முட்டை படத்துடன் கூடிய சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளனர். இந்நிலையில் கோவை ராஜவீதியில் நடந்த திமுக கூட்டத்தில் அங்கு வந்த பொதுமக்கள் மற்றும் பெண்களுக்கு ஐநூறு முட்டைகளை திமுகவினர் வழங்கி ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு அளித்த நிதி முட்டை என கூறினார். தொடர்ந்து கூட்டத்தின் இறுதியில் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு அளித்த நிதி முட்டை என தெரிவித்து திமுகவினர் போஸ்டர்களை பொதுமக்களிடம் காண்பித்தனர்.